ஸ்ரீலங்காவில் நம்மளை தேடி வந்திருக்காரு.
ஆமாண்ணா.
அவருக்காக ஸ்பெஷலாக ப்ரான் தவா ஃப்ரை.
அண்ணா அஜய்ண்ணா, சீக்கிரம் போய் ரெடி பண்ணலாம் வாண்ணா.
ஆ விக்ரம், ஆ வாப்பா வாப்பா.
பாரு மக்களே, இறால் க்ளீன் பண்ணது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. நான் ஈஸியான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி தரப்போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இந்த தலைப்பகுதி வந்து போட்டுடலாங்க. அவ்வளோதான். நம்ம பட்டன் ஷர்ட்லேருந்து கழட்டுறோம் பார்த்தீங்களா, அப்போது கழட்டிட்டு வந்து தான்.
சின்ன வெங்காயத்தை கழுவி எடுத்துக்கலாம்.
விக்ரம், கழுவிடலாமா?
அண்ணா
பொறுமையாக அலசி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா, ப்ரானில் உப்பு, மிளகுத்தூள் இது மட்டும்தான் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம்.
ஓகே, உப்பு மிளகாத்தூள் மட்டும்.
ஆமாம், ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்க போகிறோம்.
ஓகேண்ணே
ரெண்டரை கிலோ இறால் சேர்த்துக்கலாம். முப்பது கிராம் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சுவைக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகேண்ணே.
சேர்த்துடலாம்.
அப்படியே நல்லா பிசைஞ்சிருவோங்க.
சரிண்ணா.
ஓகே.
இது பிசைஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஸ்பெஷல் மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டரை கிலோவுக்கு எவ்வளோ சேர்த்துக்கலாம், அரை கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்து,
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டுங்க. பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா ஊற வச்ச வரமிளகாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம்.
ம் ஓகே.
கூடவே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாமா?
கருவேப்பிலை. ஆமாம்,
சேர்த்துருங்க சேர்த்துருங்க.
சேர்த்துருவோம்.
உங்கள் பொண்ணான கையால் அப்படியே உருவி போடுங்க. ஆ, அவ்வளோ போடுங்க.
கருவேப்பிலை
அண்ணா நம்ம ஊர் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்காண்ணே, சூப்பராக இருக்கு.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஒரு ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு சேர்த்துக்கலாம். தம்பி விக்ரம், அரைச்சி வந்துடலாமா?
அண்ணா போய் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேண்ணா.
அரைச்சிடலாம்,
அண்ணா பிடிங்க, தம்பி கூட அப்படியே போய் ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகேண்ணே. வாண்ணா போலாம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
Okay super. அண்ணா எறா மசாலா போட்டு அரை மணி நேரம் ஆகுது.
ஓகே ஓகேண்ணே,
பொரிச்சதுலமா தவா ஃப்ரைக்கு தவா வச்சிடலாம்.
வச்சிடலாண்ணா.
வச்சிடலாண்ணே.
ஓகே, தவா நல்லா காஞ்சிடுச்சு. இந்த டைமில் எண்ணெய் சேர்த்துருவோம். அது கூடவே நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. ப்ரான் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
கை பார்த்துங்க.
Okay okay.
ஆமாம்.
தவா ஃப்ரை.
ஓகே, இதில் வாசனை தூக்கலாக இருக்குண்ணே.
ம்
திரும்பண்ணா கறிவேப்பிலை.
பாருங்கள், இறால் வந்து தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம அடுத்து மசாலா போட்டு வதக்க போகிறோம்.
ம் ஓகேண்ணே,
அண்ணா அரைச்ச மசாலா சேர்த்துருவோமா?
சேர்த்துலாண்ணே.
ஓகே.
முருகனா அப்படியே தக தக தகன்னு மின்றான்.
அண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
அண்ணா எப்படி இருக்குது?
ம்
ஐயா அப்படியே தக தகன்னு இருக்குது.
வாசனை சூப்பராக இருக்கு.
ஃபைனல் டச்சு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்கு.
மேலாக்க உப்பு சேர்த்துக்கலாம். எப்படி சூப்பர் ஆகிட்டேண்ணா? ஃபைனல் டச்சு கொத்தமல்லி போட்டு இறக்கலாமா?
ஓகே அண்ணே,
இறக்கலாம்.
ஓகே, வாசனை எப்படி இருக்குண்ணா?
வாசனை தூக்கலாக இருக்கண்ணே.
ஆஹா,
இங்கே இருக்கு
அப்படியே மேலே கண்ணு பண்ணால் நல்லா கழுவி வச்சு பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுவோம்.
கொத்தமல்லி.
ஆஹா,
அப்படியே மனமாகுது வாசனை, கம கமன்னு.
ம்,
ம் வித்தியாசமான ஒரு அனுபவத்தை என்ஜாய் பண்ண போகிறோம்.
அடாடாடாடா. குட்டி பசங்களுக்கு போயிட்டு கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்த்து ரசிக்கலாம்.
வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அவங்க பண்ணி கொடுத்த தவா ஃப்ரை.
தவா ஃப்ரை கடல் கடந்து நம்மளை தேடி வந்திருக்காங்க. அவங்களுக்காக சூப்பரான ப்ரான் தவா ஃப்ரை செய்து கொடுத்தோம். அண்ணா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
ம் அண்ணே
ம், அடா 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 அடா.
அண்ணே சூப்பராக இருக்குண்ணே.
ம்,
இந்த வயல்வெளியில் இந்த மாதிரி சாப்பிட்றது, இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
உங்கள் கையால் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க, அப்படி இருக்கு. வேற லெவல். கஷ்டப்பட்டதுக்கு நஷ்டமே இல்லை, அப்படி இருக்கு.
செம சூப்பர், வேறு லெவல். நான் சொல்லினே போகலாம். வேறு மொத்தமாக கொடுத்துட்டாங்க, வெயிட் பாட்டு கொடுத்துட்டாங்க.
நம்ம பாய் தான் மிஸ் பண்ணிட்டோம். பாய் வந்து உடம்பு சரியில்லைங்க, அதனால் அவர் முடி வர முடியல.
ம்
அவர் பார்க்கறதுக்காக தான் கடல் கடந்து நம்மளை தேடி வந்துட்டாங்க. இருந்தாலும் அவர் போயிட்டு சமையல் முடிச்சுட்டு போய் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க.
ஆ
அப்படியே நாக்கில் பார்த்தீங்கன்னா சுவை நடனம் ஆடுங்க. அண்ணா பாருங்க, அவரே லவ் பண்ணிட்டார்.
சூப்பராக இருக்கு. ம்
வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சாப்பிடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
பாய்.
பாய்.